2021இல் நாம் சட்டமன்ற தேர்தலை எதிர்கொண்டோம். நம்மை பொறுத்தவரை இந்த டெல்டா ரீஜன் எல்லோருக்குமே தெரியும். இந்த திருச்சி மாவட்டத்தில் 9 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கின்றன. மற்ற தொகுதிகள்லாம் வட மாநிலங்கள், மேற்கு மண்டலம் எல்லாம் கூட்டணி பலத்தோடு நாம் எதிர்கொண்டோம். இந்த டெல்டாவில் மட்டும்தான் கூட்டணியால் நாம் மைனஸாக இருந்தோம். எதற்கு சொல்கிறேன் என்றால், இந்த திருவெறும்பூர் தொகுதி ஒரு சாம்பிள். சிறுபான்மையினர் மட்டும் 65,000 பேர் இருக்கிறார்கள். அவர்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரானவர்கள். அதே போல் மத்திய அரசு சார்ந்த பொதுத்துறை நிறுவனங்கள் இங்கே 4 இருக்கிறது. அதிலே பணியாற்றுகின்ற பணியாளர்கள், அதிலிருந்து ஓய்வு பெற்ற பணியாளர்கள், இவர்களெல்லாம் இந்த தொகுதியை சுற்றி சுற்றி இருக்கின்ற போது இந்த தொகுதியிலே நாம் அதிகப்படியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி வாய்ப்பை இழந்தது கூட்டணியினால் தானே தவிர மற்ற எதுவுமே கிடையாது. தொண்டர்கள் நன்றாக உழைத்தார்கள், மக்களும் வாக்களிக்க நினைத்தார்கள். இந்த பாரதிய ஜனதா கட்சியோடு ஒரு கூடா நட்போடு சென்ற காரணத்தினால் சுமார் 80,000 வாக்குகள் மட்டும் இந்த தொகுதியிலே மைனஸாக இருந்தது. அதையும் தாண்டி இந்த 9 சட்டமன்ற தொகுதியில் நம்முடைய தொண்டர்கள் உழைப்பால் நம்முடைய தெற்கு மாவட்டத்தில் இடம்பெற்றிருக்கின்ற மணப்பாறை சட்டமன்ற தொகுதி கீழே இருந்து பார்த்தால் 12,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி வாய்ப்பை இழந்தோம். அதற்கு பிறகு லால்குடி. இப்படி படிப்படியாக இன்று பார்க்கின்ற போது திருவெறும்பூர் கீழே இருந்து வருகின்ற போது 6வது இடம். அன்றைய தினமே நான் சட்டமன்ற தேர்தல் முடிவுற்றதற்கு பிறகு உண்மையிலே தொண்டர்கள்லாம் சோர்வுற்று தொய்வாக இருந்த காலகட்டத்தில் இருந்து இந்த 3 ஆண்டு காலத்தில் இந்த இயக்கத்தை இங்கே வலுவடைய செய்வதற்கு ஒவ்வொரு தொண்டர்களும் எவ்வளவு செலவு செய்கிறார்கள் என்பது அனைவருக்குமே தெரிந்தது. இதற்கு சொல்கிறேன் என்றால், அன்றைக்கு இந்த மண்டபத்திலே நாம் கூட்டம் நடத்தினோம் என்றால் பாதி பேர் இருப்பார்கள். இன்றைக்கு மண்டபம் நிரம்பி வருகிறது. இதற்கு காரணம் தொண்டர்களுடைய உழைப்பு. பல நிர்வாகிகளை நான் பல நேரம் கடிந்திருக்கிறேன். காரணம், நாம் பட்ட அசிங்கத்தை திரும்ப பெற வேண்டும். அதற்காகத்தான் இன்றைக்கு நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. தம்பி கருப்பையா அவர்கள், கருப்பையா பற்றி நாம் சொல்ல வேண்டும். ஏனென்றால் அவர் வேட்பாளர் அறிவிப்பு பிறகு எல்லோருமே என்னிடம் கேட்டார்கள், பா கருப்பையா உங்க தம்பியா என்று. ஆம், என்னுடைய தம்பி தான். 100% என்னுடைய தம்பி. கூட பிறந்த தம்பி அண்ணன் கூட முரண்பாடு இருக்கும். கூட பிறந்த அண்ணன் தம்பிக்கு முரண்பாடு இருக்கும். ஆனால் 100% 100% என்னுடைய தம்பி.
நான் சந்தர்ப்பத்துக்காக சொல்லவில்லை. என்னுடைய தம்பி சகோதரர் டாக்டர் விஜயபாஸ்கரோட தம்பி, நான் சந்தர்ப்பத்துக்காக சொல்லவில்லை. காரணம், நான் அதை நிரூபிக்கிறேன். நான் வேட்பாளர் பேசும்போது இரண்டாவது கருப்பையா அவர்களை இந்த தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்தால் முதல் படி சென்று விட்டோம். எனவே அந்த பணியை உங்களுக்கு நீங்கள் செய்யுங்கள். வேட்பாளரை பொறுத்தவரை, சகோதரரை பொறுத்தவரை இந்த பணி செய்வதற்கு எந்த ஒரு தடங்களும் இருக்காது. வெள்ளம் போல் வெள்ளம் போல் வரும். தடங்கள் இன்றி நாம் அந்த தேர்தல் பணியை ஆற்றி, ஏனென்றால் மாற்று முகாமிலே நிற்பவர்கள் யார் என்று உங்களுக்கு தெரியும். இன்றைய தினம் வரை அவருக்கு எந்த சின்னம் என்று தெரியவில்லை.
சுறுசுறுப்பான வேட்பாளர், ஓடுகின்ற பாம்பை மிதிக்கக்கூடிய வேட்பாளர். இன்னும் அழுத்தமா சொன்னா ஓடுகின்ற பாம்பை வாலில மிதிக்க மாட்டார், தலையில மிதிக்கக்கூடிய ஆற்றல் படைத்தவர் அன்பு தம்பி பாசனுடைய மாவட்ட செயலாளர். நீ ரொம்ப
உட்கார்வதற்கு இடம் இல்லாமல் எழுச்சியோடு இந்த கூட்டம் தொடர்ந்து கைத்தட்டி கொண்டு, விசிலடித்துக் கொண்டு, உரக்க கையை தூக்கி கொண்டு, இரட்டை இலைக்கு தான் ஓட்டு, பா கருப்பையாவுக்கு தான் நீங்கள் ஓட்டு என்று அழுத்தமாக சொல்லுகிற கூட்டமாக இந்த கூட்டம் இருந்தது. ஆச்சரியமாக இருக்கிறது, பொறாமையாக இருக்கிறது. காலையிலே புதுக்கோட்டையினுடைய செயல்கள் கூட்டம் நடந்தது. அதையும் தாண்டி எழுச்சியின் கூட்டத்தை இந்த திருவெறும்பூரிலே பார்க்கின்றோம் என்று சொல்வதை எனக்கு மாற்று கருத்து உண்மையை சொல்றேன். எழுச்சியா நம்பிக்கையோடு இருங்கள், உணர்வோடு இருங்கள். அழுத்தமா சொல்றோம், காலரை தூக்கி விடுங்க. திருச்சியில அங்கீகரிக்கப்பட்ட கட்சி வேட்பாளர் அதிமுக வேட்பாளர். திருச்சி சொன்னாங்க,
திமுக சொன்னாங்க, எப்ப எங்க சின்னம் என்ன அப்படின்னா பாவம் செஞ்ச சின்னமா, எங்க சின்னத்துல போட்டிட்டு அதுக்கு நான் உயிரே விட்டுறது மேல்னு வேட்பாளர் சொல்ற நிலைமையை பாருங்க. இந்த உதயசூரியன் சின்னத்திலே போட்டியிடக்கூடிய நிலை வந்தால் அதுக்கு நான் செத்து கூட போயிடலாம்னு சொல்லியிருக்கேன். நல்ல வேட்பாளர், பாராட்டு பாராட்டு. சின்னத்துக்கு மேல அவ்வளவு பயம். திமுக சொல்றாங்க, எங்க சின்னத்துல போட்டிட்டா நீ செத்து போறேன்னு தானே சொன்ன, நீ போயிடு போயிரு முடிச்சிட்டாங்க. ரெண்டு பேரும் செல்ல பார்த்து போயிரு முடிச்சிட்டாங்க. தயாரா இருக்கிறார். நாங்கள் அப்படின்லாம் சொல்லலை, களத்திலே சந்திப்போம், தயாரா இருக்கிறோம். நீங்கள் களத்திற்கு வாருங்கள். நீங்க எங்கிருந்து வரணும், எங்கிருந்து கிளம்பணும்? தூத்துக்குடி திருநெல்வேலியை தாண்டி நீங்க கடம்பூர்ல இருந்து கோவில்பட்டில இருந்து வரணும். கோவில்பட்டில இருந்து வந்தால் வருடத்திற்கு ஒரு முறை சிவகாசிக்கு பட்டாசு வாங்குவதற்கு போல அங்கே நாடாளுமன்ற உறுப்பினரை பார்க்க வேண்டிய நிலை இந்த மண்ணிற்கு வந்து நான் அன்போடு ராசி இருக்கு. புதுக்கோட்டையில பிறந்து திருச்சியில வந்தா வெற்றி பெற்றாங்க. ஒரு ராசி இருக்கு. அது மாதிரி அது ராசி இருக்கு. அது அந்த ராசி எப்படி அண்ணன் குமார் அவர்கள் புதுக்கோட்டையில் பிறந்து திருச்சியில வந்து 2 முறை வெற்றி பெற்றார்களோ அதே போல அதே ராசி தம்பி பாசறை கருப்பையா. நான் வர்றப்பே சொல்லிட்டேன், PK PK என்ன அப்படின்னா பா கருப்பையா பா குமார் PK அப்படின்னு சொன்னேன்.
பாசமான குமார், பாசமான கருப்பையா, பாசமான அந்த பிகே, நம்ம காம்பினேஷன்ல ஜம்முன்னு அடிக்கிறோம். பிகேவை நீங்க ஓகே பண்ணிடுங்க, அவ்வளவுதான்.
எனக்கு ஒரு ஆரம்ப புள்ளியை வைத்து என்னை தட்டிவிட்டவர் அவர்தான். அவருக்கும் இங்கே வருகை தந்துள்ள கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர்கள், அதே போல இன்றைக்கு எதிர்க்கட்சியை சார்ந்த வேட்பாளர் அவர்கள் ஒரே கண்ணீரும் கம்பளையுமா இருக்காரு. அவருடைய கண்ணீருக்கு காரணம் அவருடைய கட்சியை காப்பாற்றணும், அவருடைய தந்தையை காப்பாற்றணும், அதுக்காக தான் நான் தேர்தலில் போட்டி போடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நான் இந்த திருச்சிராப்பள்ளி நாடாளுமன்ற மக்களுக்காக தேர்தலில் போட்டி போடுகிறேன். என்னுடைய தந்தையை காப்பாற்றவோ அல்லது ஒரு கட்சிக்காகவோ அல்லது தனிப்பட்ட நபருக்காகவோ நாங்கள் போட்டி போடவில்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற மாபெரும் இயக்கத்திற்காக, இந்த திருச்சிராப்பள்ளி நாடாளுமன்ற மக்களுக்காக, உங்களுக்காக நான் களத்தில் இருக்கிறேன். உங்களில் ஒருவராக நான் களத்தில் இருக்கிறேன். என்னை நீங்கள் ஆதரித்தால் நீங்கள் உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய குரலாக என்னுடைய குரல் நாடாளுமன்றத்தில் ஒலிக்கும் என்பதை ஆணித்தரமாக சொல்லி, ஏன்னா நான் உங்களை போல ஒரு எளிமையான குடும்பத்தில், ஒரு அரசியல் பாரம்பரியம் இல்லாத குடும்பத்திலிருந்து முதல் தலைமுறை அரசியல்வாதியாக நான் வந்திருக்கிறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி எங்கள் குடும்பத்தில் அரசியல்வாதி எல்லாம் இல்லை. எதிர்கட்சியுடைய வேட்பாளர் அவருடைய அப்பா மிகப்பெரிய அரசியல்வாதி, பெரிய பேச்சாளர், ஒரு கட்சியோட தலைவர். அப்படியெல்லாம் நாங்கள் அரசியலுக்கு வரல. நான் உங்களை போன்ற ஒரு சாதாரண எளிமையான குடும்பத்திலிருந்து அரசியல் வந்திருக்கிறேன். உங்களுடைய